இந்த வீட்லயும் ஒரு வேலைக்கார பையனை வச்சிருப்பாங்க. இந்த அம்மா மொட்டை மாடி மேலே போய் வேலை செஞ்சுட்டு இருக்கப்போ அவங்க இருக்க அக்கா வந்துட்டு என்ன வித்யா இன்னைக்கு உன்னை பத்தி தான் நியூஸ் அப்படின்னு சொல்றாங்க. என்ன நியூஸ்ன்னு வாங்கி பார்த்தா அதுல இவங்கள தான் மென்ஷன் பண்ணி போட்டிருப்பாங்க. அப்போ அந்த பையனையே கூப்பிட்டு கேட்குறாங்க, இங்க வித்யானி யாராச்சும் தெரியுமா? அவனும் எனக்கு தெரியாதுன்ட்டு போயிடுறான். அடுத்து அவங்க ஹஸ்பண்ட் கால் பண்ணி நான் வர வரைக்கும் பக்கத்து வீட்டில் போயிரு அப்படின்னு சொல்றாரு. அவங்க பையனும் ஸ்கூல் விட்டு வந்துட்டு அம்மா நீ நல்லா இருக்கியா, என்னோட ஃப்ரெண்ட்ஸோட பேரண்ட்ஸ் இப்படிலாம் சொன்னாங்கன்னு சொல்றான். அவங்க ஹஸ்பண்ட் வேலை விட்டு வந்துட்டு உன் மேலே கொஞ்ச நாள் எனக்கு சந்தேகமாவா தான் இருந்துச்சு, ஒழுங்கா அவனை வேலையை விட்டு அனுப்பு அப்படின்னு சொல்றாரு. அவங்க ஒய்ஃபும் அவன் நல்ல பையன் தான், இத்தனை வருஷமா இருந்தான்ல அப்பெல்லாம் தெரியலையான்னு கேட்குறாங்க. இப்போ பக்கத்து வீட்டுக்கார அக்கா திரும்ப ஒரு நியூஸ் காமிக்கிறாங்க. அதுல பார்த்தா வேலைக்காரனோட கள்ள தொடர்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. அந்த அக்காவும் ஒன்றும் தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. பக்கத்துல இருக்கவங்களாம் இவளை பத்தி தப்பா பேசிட்டு இருப்பாங்க. ஊர்ல இருக்கிறவங்களாம் கால் பண்ணி அவளுக்கு விசாரிச்சுட்டு இருப்பாங்க. அப்படியே கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் அந்த நியூஸ் பேப்பர் வருது. அவங்க வீட்டுக்கு வேலைக்காரியும் மாத்திடுறாங்க. இந்த நியூஸ் பேப்பர்ல எடுத்து பார்த்தா தான் தெரியுது அதுல வேற பேர் மாத்தி போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவளும் இவ்வளவு பிரச்சனை வந்ததுனால டிப்ரெஷனுக்கும் போயிடுறா.